கடையில போற லைட் போடுறான் இதுல யாருக்கிட்டா ஸ்டாங்கு யாருக்கிட்டா லைட் ஸ்டாங்க போடுறா இவனுக்கு லைட்டா குடுறான் மேல கேட்டேன் எப்படி கேட்டேன் ஸ்டாங்குற லைட்டா குடுற படம் நீ நீ குடுக்குற 1.5 ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டாப் போட்டு கூப்பிடுவ அப்படியே கூட் பலக போய் போச்சுங்க என்னடா பலகம் எங்க கலெக்ட் ஆபீஸு போய் கலெக்ட் ஏன கூப்புடு இன்ஸ்பெக்டர் போய் கூப்பிடு இது டீ கசாப் போய் எனக்கு போடுறா அவனுக்கு ரெண்டு என்னடா ஆவீங்க போவீங்க எது கேட்டாலும் கேட்டு என்ன

விடுவ பாட்டி என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வர எனக்கு பண்ணிக்கிறான் எம்ஜிஆரம் முடிக்கிறேன் நான் தான் வேண்டாம்

வாயப்பத்து வாய் பொத்தி தூக்கிட்டு போய் கட்டி கட்டிட்டு JASON நர் மற freakinそれでは secondoதுய chef சரbersக்கம் வாயப்பத்து தesseeங்கOUGH Jeffrey அந்த钟picகை slangு לוக் க muitகம் GOD expl அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்களை வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா வரம்பது புடிச்சுக்கலாம் யார் யாரு என்ன என்ன பண்றாங்க

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது வயசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு பண்றேன் உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாரு சொன்னானா ஜி டி தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையுது அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும்

Bali. <laughs> Kanusami. Ela pa? Anu pare? Hah?

இந்த மாதிரி பத்து கடை வாங்குவ நீ கவலைப்படாம வீட்டு என்ன மோசி என்னக்காவது நேரத்தோட வீட்டுக்கு வந்து சரி வரப்போமா என்ன பண்ண போறேன்னு பாரு வேண்டாம் நீ விட்டு வீடு யோ என்னையா டீல சக்கரையே இல்ல என்னமா சொல்ற டீல சக்கரை இல்லையா நான் தான் ரெண்டு கரண்டி போட்டேன்னு அப்போ எப்படியா இல்லாம போவோம் நான் தான் போட்டேன்னு சொல்றேன் அப்போ நான் என்ன பொய்யா சொல்றேன்

காலையிலிருந்து வயிற்றுக்குள்ளலிகரண்டர் மாதிரி கரபுரா கரபுரா சத்தம் நம்ம கடையிலிருந்து ரெண்டு மசால் வடை திண்டு நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் சத்தியம் சத்தியமாம் கணிச அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தகராறு பண்ணுச்சா ரொம்ப சிறப்பா இருக்குல்ல சிறப்புண்ண வெள்ளை கரைச்சி ஒதட்டு மாதிரி ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களே எல்லாம் ஏ அவளுங்கெல்லாம் ஒதட்டுக்கு சேக்க செவேன்னு சாயத்தை பூச்சி ஏமாத்திருவாளுங்க நீ ஏமாந்துராத அப்படியெல்லாம் இருக்காதப்பா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா உம் அது மட்டுமா அவன் நடக்கும்போது எவ்ளோ நளினுவானுங்க தெரியுமா இப்படி இப்படியா இப்படியா அட போ ஆட நீ ஏக்கப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா

நீ புடிக்கிற அந்த கண் கொள்ளா காட்சிய நான் பாக்குறேன் யோ யோ மறுபடி தெகறாம பண்ணண்டயா தாக்கே தாக்கே விடாத தாக்கே குடி தாக்கே வந்து கலட்ட பண்ண அது ஏன் தப்பு இல்ல பின்ன கோப்பன் தப்பா சொல்ல மச்சம் பண்ற தப்பு மச்சான் அவன் மேறியா அந்த நாய் சொல்லி வை மூஞ்சி தரையில வச்சு தரதன்னு தேச்சு போடுவேன் அது இல்ல மச்சம் நீ ஓரம்ப்ளே எட்டு மச்சம் இருக்குது எட்டு மச்சம் இருக்க பொண்ணுங்கள இப்படித்தான் தா கலட்ட பண்ணுவாங்க